Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara ஸ்ட்ரீட்ல லொகேட் ஆயிருக்கிற SPP SILKS தாங்க வந்திருக்கோம். நம்ம SPP சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILKS தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும்.
ஸோ தீபாவளி எல்லாம் முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நியூ அப்டேட்ஸ் இருக்குங்க, நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளிக்கு தான் ஆஃபர் போடுவாங்கன்னு பார்த்தா தீபாவளி முடிஞ்சு கூட இங்கே எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. இன்றைக்கி நம்ம SPP சில்க்லேருந்து பார்க்க போகிறது எல்லாமே பாஸ்கெட் சாரி கலெக்ஷன் தாங்க. தீபாவளி பொங்கலுக்கு தான் வந்து ஆஃபர் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் 2 வீடியோ. லாஸ்ட் வீக் நான் வந்து இதோட பார்ட் 1 நான் ஆட் பண்ணியிருப்பேன். அதோட பார்ட் 2 வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் நான் ப்ரைஸே சொல்ல வேணாங்க. ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் எதை எடுத்தாலும் ஜஸ்ட் 199 மட்டும்தான். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சாரீ. ஸோ உங்களுக்கே தெரியும் ஷிஃபான் சாரியோட குவாலிட்டி பற்றி எப்படி இருக்கும்னு தெரியும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பாடி ஹக்கிங்காக வேர் பண்ண செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெகுலர் வேருக்கும் ஆஃபீஸ் வேருக்கும் செம்மையான ஒரு சாரீங்க. இன்னொரு விஷயம், இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் சாரீ. ஆக்சுவலாக நோ மெயின்டெனன்ஸ் தாங்க சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சாரீ நீங்கள் அயன் பண்ண வேண்டியதில்லை, கலர் போகாது, ஃபேட் ஆகாது. அதே மாதிரி எவ்வளோ டைம் வேணாலும் வாஷ் பண்ணலாம், சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் வேருக்கு செம்மையாக வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் ரொம்ப டீசெண்டான டிசைனுங்க. ரொம்ப கச்சமுச்சான, என்ன சொல்கிறது, ரொம்ப பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப டீசெண்டான கலெக்ஷனாக இருக்கிறதுனால ஆஃபீஸ் வேருக்கு இல்லை ஒரு காலேஜ் வேர், இப்போ நீங்கள் டீச்சராகவோ இருந்தீங்க, லெக்சரராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஜஸ்ட் 199 தான் நம்ம SPP சில்கில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஒரு புடவை நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறதுல நீங்கள் வந்து நிறைய சாரீஸ், நீங்கள் ஒரு 5 சாரீஸ் வாங்கிடலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சாரீஸ் பார்க்கறதுக்கு. டிசைன் ஆகட்டும், அந்த கலர் ஆகட்டும், அந்த ஸ்டஃப் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அதனால நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லேடிஸ் யாராவது வீட்டிலே வச்சு நீங்கள் குட்டியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் வீட்டில் வச்சு சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் சேல் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக வந்து இது எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட் 199க்கு என்ன மோசம் யோசிச்சு பாருங்களேன். இதை நீங்கள் 199க்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு 350 ரூபான்னு சொல்லி கூட விற்கலாம். ஒரு 100 ருபீஸ் மேலே நீங்கள் வச்சு கூட விற்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சாரீ. அதே மாதிரி சாரீ வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு இருக்கே, இந்த சாரியோட மெஷர்மெண்ட் கம்மியாக இருக்குமோ அல்லதுனா ப்ளவுஸ் இருக்காதோ இதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டியதில்லை. நான் ஓப்பன் பண்ணி எல்லா சாரியும் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோ செக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்களே இப்போ பார்க்கலாம், பக்கத்தில் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சாரியும் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தாங்க நாங்கள் வீடியோ போடுறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நம்பி இந்த சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இதெல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஒரு பண்டலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 8 பீசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை பண்டில்ஸ் வேணாலும் நீங்கள் ஹோல்சேல் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரீட்டைல் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ஸோ டேக் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். 199 தான். ஏன்னா நான் வாயில சொல்கிறத விட உங்களுக்கு டேக்கை காட்டினா தான் நீங்கள் நம்புவீங்க, அதுக்காக நான் காட்டினேன். ஸோ முன்னாடி நீங்கள் பார்த்ததுல டார்க் கலர்ஸில் வேறு டிசைனில் பார்த்தீங்க. இப்போ நம்ம பார்க்குற பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஷேட்ஸில் இருக்க பீசஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுபடும், பட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டஃப்பு தாங்க, எதுவுமே கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. ஒன்று ஷிஃபானு ஒன்று வேறு அப்படிலாம் கிடையாது. எல்லாமே சேம் ஷிஃபான் சாரீ தான், எல்லாமே ஒரே குரூப்பில் வந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. தாராளமாக கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுக்கலான்னா பாருங்களேன். அதே மாதிரி இன்னும் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா வச்சு கொடுப்போம் நம்ம மற்றவங்களுக்குலாம் வந்து ப்ளவுஸ் பிட்டெல்லாம் வீட்டுக்கு வந்தால் வச்சு கொடுப்போம், இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணோம் அப்படின்னா வச்சு கொடுப்போம், அதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கம்மியான ப்ரைஸில் இருக்க சாரீஸ் வாங்கி வச்சு ப்ளவுஸை கொடுக்கறதுக்கு 100 ரூபாய்க்கு ஒரு ப்ளவுஸை வாங்கி நீங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக அழகாக நீங்கள் வந்து இன்னொரு 99 ருபீஸ் கூட போட்டு ஒரு சாரியே நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வச்சு கொடுக்கும்போதே நம்ம வந்து ஒருத்தவங்க சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம வச்சு கொடுக்குறோமே. ஸோ அது வந்து ஒரு சாரியை வச்சு கொடுத்து பாருங்க, இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை தவிர இன்னொரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாரீஸ் வாங்கி தாங்க இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃப்ராக், மேக்ஸி, கவுன் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து விருப்பமாக இருந்தது அப்படின்னா நிறைய இதில் அழகழகான கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் பார்க்குறதே பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லான பேஸ்டல் ஷேட்ஸில் எத்தனை கலர் இருக்குது பார்த்தீங்களா? இதில் நீங்கள் வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கவுன் ஆகட்டும், ஒரு மேக்ஸி அல்லதுனா ஒரு சல்வார், இந்த மாதிரி அழகாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குங்க. வெறும் 200 ரூபாய்க்கே உங்களுக்கு ஒரு 5.5-6 மீட்டர் பக்கம் கிடச்சிருது. ஸோ நல்ல ஃப்ளோயியாக நீங்கள் ஃபுல்லாக கவுனில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம எடுத்திருக்கிறது நம்ம அடுத்த பஞ்ச் ஆஃப் சாரீஸ் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ்டல் ஷேட்ஸில் இருக்க சாரீஸ் தான் செம்மையாக இருக்குது பாருங்களேன். இதில் எல்லாமே உங்களுக்கு லைட் கலர்ஸ் தாங்க இருக்கும். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு mild baby pink, mild yellow, sky blue, peach, அப்புறம் லைட் க்ரீன், இந்த மாதிரி லைட் கலர்ஸில் உங்களுக்கு அங்கங்கே லைட்டாக ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தான்.
ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வர இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம SPP SILK வந்து விசிட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். நம்ம SPP சில்கில் இந்த நவம்பர் மந்த் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் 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 பயங்கரமான ஆஃபர் போட போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி 2 ஆஃபர் போயிடுச்சுங்க. 2 ஆஃபர் போயிடுச்சு இல்லை, ஒரு ஆஃபர் முடிஞ்சுது. சாரீ ஆஃபர் இன்னைக்கு, ஐ மீன் மண்டே அன்னைக்கு ஈவினிங் போட்டிருப்பாங்க. அதுக்கான ஷார்ட்ஸ் ஆல்ரெடி நான் போட்டிருந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கம்மிங் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நம்ம மென்ஸுக்கான கலெக்ஷன்லாம் ஆஃபரில் இருக்குங்க. மென்ஸுக்கான ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு party wear, formal wear, casual வேர்னு எல்லா ஷர்ட்ஸுமே உங்களுக்கு வெறும் 150 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க ஷர்ட்ஸ்லாம். தாராளமாக நீங்கள் 150 ரூபாய்க்கு தாராளமாக அந்த ஷர்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது. 150 ரூபான்னு சொன்னோன்னா உடனே நீங்கள் ரொம்ப சீப்பாக நினச்சிட வேணாம். நான் வந்து ஷர்ட்ஸ்லாம் பார்த்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து தான் நான் திருப்பியும் சொல்கிறேன். அதுக்கான ஷார்ட்ஸ் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். இன்னும் நீங்கள் செக் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆஃபர்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோட ஷார்ட்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஷார்ட்ஸு இன்ஸ்டா அண்ட் ஷார்ட்ஸ் அண்ட் இன்ஸ்டாவில் தான் நான் போடுவேன். ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன ஆஃபர் இங்கே இருக்குது அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் டக்கு டக்குன்னு போய் எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஆஃபர் ப்ரைஸ்க்கு நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. அது நான் வந்து அடித்து சொல்லுவேன், நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மியாக போடுவாங்க. ஏன் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா, ஐ மீன் மண்டே அன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 சாரீ 219, அதாவது 219 ரூபாய்க்கு 2 சாரீ கொடுத்தாங்க. யோசிச்சு பாருங்கள், 2 சாரினா அப்போ ஒரு சாரியோட விலை என்னவா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. 100 ரூபாய்க்கு யாருங்க சாரீ கொடுப்பாங்க? 100 ரூபாய் 105 ரூபாய்க்கு சாரீ கொடுப்பாங்களா? ஸோ யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் ஆஃபர்ஸ் எல்லாம் போடுறாங்க. அந்த ஆஃபர்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ் எல்லாம் வந்துட்டே இருக்குங்க. அதெல்லாம் நான் சீக்கிரமாகவே உங்களுக்கு ஷார்ட்ஸாக ரீல்ஸாகவும் போடுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் சில பேர் வந்து வேறு ஊரில் இருக்கீங்க, எங்களால் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க. பிரச்சனையே இல்லைங்க, இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சாரீஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஃபோட்டோவை அவங்களுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கொடுப்பாங்க. இல்லை எனக்கு வந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் நான் பார்க்கணும், இதில் எனக்கு எதுவும் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் வேறு கலெக்ஷன்ஸ்லாம் அவங்க வந்து காட்டுவாங்க. அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடு இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 6 மீட்டர்ஸ் பக்கமே வரும். ஸோ நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஆஃபர் சேல்ஸ் அப்படின்னா அந்த ஆஃபர் சேல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 ஹவர் சேல்ஸ் தாங்க. ஸோ ஈவினிங் எப்போவுமே பார்த்தீங்கன்னா 1 ஹவர் சேல்ஸ் போடுவாங்க. அந்த 1 ஹவர்க்குள்ளே எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் நான் சொன்ன ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்க முடியும்.
நான் ஆல்ரெடி சொன்னது தாங்க, நம்ம SPP சில்கில் 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதையும் தவிர இடையில இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்லாம் 1 hour சேல்ஸில் போடுவாங்க. கண்டிப்பாக அதில் கிராப் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரீஸ்லாம் பாருங்களேன், வெறும் 199 ரூபாய்க்கு என்னங்க மோசம், யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. தாராளமாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. சாரீ அப்படியே இருக்கும். நீங்களா எனக்கு இந்த சாரீ பிடிக்கலன்னு தூக்கி போட்டாலே ஒழிய இந்த சாரீ உங்களை விட்டு போக வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு பயங்கரமாக லைஃப் வருங்க, லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீஸ் தான். அதனால தான் இது ஆஃபீஸ் வேர்னே எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு சாரீஸ். ஸோ கண்டிப்பாக நம்ம SPP SILK வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நான் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நான் சொன்ன மாதிரி ஆஃபரில் இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த சாரீஸோட ஆக்சுவல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 239 வருதுங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 199க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்லாம் வந்துட்டே இருக்குது. கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்னு எக்கச்சக்கமாக வந்துட்டே இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ்லாம் வாங்கி கொஞ்சம் நீடி பீப்புளுக்குலாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் வாங்கலாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ ஒருத்தர் கொடுக்கறதுக்கு பதிலா இன்னும் 4 பேருக்கு சேர்த்து கொடுக்குற மாதிரி கூட இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய சாரீஸ் நம்மளால் வாங்க முடியும், வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூப்பர் கலெக்ஷனுங்க இதெல்லாமே. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சாரீஸ் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. வந்தீங்க அப்படின்னா அப்படியே அள்ளிட்டு போயிடலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.